அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் செல்வமுத்து. இன்றைய வீடியோ பதிவு வந்துட்டு ஒரு விற்பனைக்கான பதிவு தான். ஒரு நல்ல தலைமுக்கில் டெம்பர் வாலில் அருமையான ஒரு மயில் கீரி சேவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேவலுக்கு வந்து வயது 11 மாதம் முடிஞ்சது, ஒரு 12 மாதம் ஒரு வருஷம் ஆகுது. பாருங்கள், நல்ல டெம்பரில் இருக்கும். வால் அளவான லென்த்து ரொம்ப இருக்காது, ஒரு 1.5 அடி வால் இருக்கும். மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக இருக்கும். ஹைட்டு அளவான ஹைட்டு. மற்றபடிக்கு இதில் குறை சொல்கிற மாதிரி எந்த ஒரு குறையும் கிடையாது. வால் டெம்பர் வால், தலைமூக்கு மெயினாக இருக்கும். உங்களுக்கு தேவை அப்படின்னீங்கன்னா மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். இதோட விலை ரொம்ப மிக மிக குறைவான விலை. ஒரு ஜோடி குஞ்சுகளே பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா 3 மாதம் குஞ்சு கொடுக்குறாங்க. நான் இதை வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஆஃபர் ரேட்டில் கொடுக்கலான் இருக்கேன். இதோட விலை வந்து 7,000 ரூபாய் அப்படின்ட்டு கொடுக்கலான் இருக்கேன். பார்த்துக்குங்க. ரிசல்ட்டு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். 10 முட்டைக்கு 8 குஞ்சுகள் பொரிச்சது, ஒரு குஞ்சு இறந்துருச்சு, 7 குஞ்சுகள் இருக்குது. எல்லாமே இந்த வீடியோவிலேயே இணைச்சிருக்கேன். குஞ்சுகள் வந்துட்டு ஒவ்வொரு குஞ்சும் ஒவ்வொரு கலரில் பிறந்திருக்கு. இதோட தாய் பொன்றங்கோழிக்கு பிறந்தது. இது தகப்பன் சேவல் வந்துட்டு வெள்ளை சேவலுக்கு பிறந்தது. அதனால் பொன்றக்கீரி, வெள்ளை கீரி, வெளுப்பு கீரி, நூலான், மயில் அப்படின்ட்டு எல்லா கலர்லேயுமே மிக்ஸாக குஞ்சுகள் வந்திருக்கு. ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து 7,000. தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நேரடியாக வந்து தான் எடுத்துக்கணும். சேவலை பார்த்து எடுத்துக்கங்க. எந்த ஒரு சளியோ எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.